Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே ஏதாவது ஒரு கடன் இருந்து கொண்டே இருக்கும். கடன் இல்லாத மனிதர்களே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வாங்கிய கடன் கொஞ்சம் கூட குறைந்த பாடில்லை. வட்டிக்கு மேல் வட்டி குட்டி போட்டு அந்த வட்டியை அடைப்பதற்கு மீண்டும் கடன் வாங்கி இப்படி கடன் சுமை ஏறிக்கொண்டே செல்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு இந்த பரிகாரம் சிறந்த தீர்வாக அமையும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய கடவுள் விநாயகப் பெருமான். விநாயகருக்கு உகந்த திதி என்றால் அது சதுர்த்தி திதி. வளர்பிறை சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி திதி என இரண்டு திதிகள் வரும். இந்த இரண்டு திதிகளையும் நீங்கள் தவறவிடக்கூடாது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி சதுர்த்தி திதி வருகிறது. இந்த நாளில் விநாயக பெருமானை நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு விநாயகருக்கு எருக்கன் பூ மாலையை இப்படி கட்டி போட்டால் உங்களுடைய கடன் சுமை குறையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை பற்றிய விரிவான தகவலை இப்போது பார்க்கலாம். எருக்கன் பூ விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. நூற்றி எட்டு எருக்கன் பூ இதற்கு கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படும். வெள்ளெருக்கனாக இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீல நிற கலரில் இருக்கிற எருக்கன் பூவையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தபத்தமாக குளித்துவிட்டு ஒரு மஞ்சள் நிற நூலில் இந்த நூற்றி எட்டு பூக்களை கோர்க்க வேண்டும். யாருக்கு கடன் இருக்கிறதோ அவங்க கையாலேயே இந்த பூவை கோர்க்க சொல்ல வேண்டும். என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் விநாயகா என்று சொல்லிக்கொண்டே மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மாலையை கோர்த்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போய் அணிவிக்க வேண்டும். அர்ச்சகரிடம் கொடுத்தால் இந்த மாலையை அவரே போட்டு விடுவார்கள். விநாயகருக்கு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையார் கொட்டு வைத்து விநாயகரை ஒன்பது முறை பிரதட்சணமாக வலம் வர வேண்டும். மனசுக்குள் ஒரே ஒரு வேண்டுதல் தான் இருக்க வேண்டும். என்னுடைய கடன் சுமையை குறைத்து விடு விநாயகா என்று பிரார்த்தனையை வைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்தடி விநாயகர் இருந்தால் அந்த விநாயகருக்கு உங்கள் கையாலேயே இந்த மாலையை போட வேண்டும். அப்படி போட்டால் இன்னும் பல மடங்கு பலன் கிடைக்கும். ஒரு முறை மட்டும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் பத்தாது. தொடர்ந்து ஒன்பது மாதங்கள் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் மறக்காமல் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். கையோடு இந்த எருக்கன் மாலையையும் கட்டி எடுத்துட்டு போக வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. இந்த ஒன்பது மாதங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். கடனை எல்லாம் படிப்படியாக குறைத்துவிட்டு நிம்மதியாக வாழத் தொடங்கி விடுவீர்கள். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த பரிகாரத்தை தொடங்கிவிடுங்கள். செவ்வாய்க்கிழமை கடனை குறைக்க உதவுகிறது. இந்த நாளோடு சேர்த்து சதுர்த்தி திதியும் வருகிறது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நீங்கள் பரிகாரத்தை தொடங்கினால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.